வழிபாட்டில் என்ன பண்ணுவாங்க, இந்த நெய்யை தேங்காயில ஊத்துறாங்கல்ல, தேங்கான்றது உடம்புங்க, நெய்யின்றது ஆன்மா. இந்த ஆன்மாவை இந்த தேங்காயின்ற நெய், தேங்காயில நெய்யை ஊற்றி நான் இறைவா உன்னை நோக்கி பயணிக்கிறேன்றது வாழ்க்கை பயணம். நம்ம வாழ்க்கை பயணம் இருமுடியில தேங்காயில நெய் ஊத்துறோமா, உடம்புக்குள்ளர ஆன்மாவை ஊற்றி இறைவனை நோக்கி பயணப்படுறோம். இந்த நெய் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுதுன்னா என்ன அர்த்தம்? ஆன்மா போய் இறைவனை அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த பாதை கரடு முரடான பாதை, அந்த பாதை ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த பாதை, அந்த பாதை மிக சிரமமிக்க பாதை. முள்ளும் இருக்கும் அந்த பாதையில், ஏற்றங்களும் இருக்கும், கடினங்களும் இருக்கும், கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று சொல்லி இந்த வாழ்க்கையினுடைய பயணம் எப்படி இந்த கரடுமுரடான பயணங்கள் இருக்குமோ, வாழ்க்கை என்ற பயணத்தில் எப்படி ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்குமோ, அப்படி ஏற்றத்தாழ்வுகளையும் கரடுமுறையெல்லாம் சந்தித்து அந்த இறைவனை பார்க்கும்போது எனக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா இறைவனிடம் சேர்ந்து விடுகிறதுன்னு அந்த நெய்யை இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த தேங்காய் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அக்னி குண்டோன்னு அங்க இருக்கும். அக்னி குண்டத்துல தேங்காயை தூக்கி போட்டுருவோம். என்னப்பா நான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா இறைவன்கிட்ட சேர்ந்துருச்சுன்னா உடம்ப தூக்கி அக்னி குண்டத்துல போட்டுருவாங்கப்பா. நாங்க உடம்ப அக்னி குண்டத்துல போட்டு ஆன்மாவை இறைவனிடம் சேர்த்து நாங்கள் வீட்டுக்கு வருகிறோம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை பாரம்பரியத்தை நம் முன்னோர்கள் ஐயப்ப யாத்திரையில கத்துக் கொடுத்துட்டு போனாங்க. உப்பரிகையில சீதை பந்து விளையாடிட்டு இருக்காங்க, பந்து விளையாடிட்டு இருக்காங்க உப்பரிகையில. இப்ப இந்த பந்து கீழே போய் உழுகுது, சீதை போய் அந்த பந்தை எடுக்கிறதுக்காக குனிறாங்க. ராமர் நடக்கும் போது நிமிர்றாரு, சீதை பந்தை எடுக்கும் போது குனிறாங்க. ரெண்டு பேரினுடைய கண்கள் சந்திச்சுச்சாங்க, ரெண்டு பேரினுடைய கண்கள் சந்திச்சுச்சாங்க. அங்க எழுதுறாருங்க கம்பர், என்னரு நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றோடு ஒன்று கலந்திட உணர்வும் ஓங்கிட. அடுத்த வார்த்தை எல்லாருக்கும் தெரிஞ்சது, உணர்வு ஓங்கிட அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். என்ன பார்த்தோம்னா சார், அது ஹேப்பன்ட் சைமல்டேனியஸ்ன்றார் சார். ஒரு காதல் எப்படி வரணுமா, முதல் எண்ணம் நல்லா இருக்கணுமா. என்னரு நலத்தினால் இணையல் நின்றுடி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றோடு ஒன்று கலந்திட உணர்வும் ஓங்கிட. உணர்வு பெரிதாகணுமா, உணர்ச்சிக்கு முன்னாடி உணர்வு கலந்திடணுமா. உணர்வும் கலந்திட அண்ணலும் அவளும். யாருப்பா முத பார்த்தாங்க, யாருப்பா முதல்ல காதலிச்சாங்க, யாருப்பா யாருடைய கண்ணை யார் கவர்ந்தாங்க, யாரை யார் நேசித்தாங்கன்னா கம்பன் ஒரே வார்த்தையில போட்டாரு, அண்ணலும் அவளும் அப்படின்னாரு. It happen சைமல்டேனியஸ்னாங்க. இப்படியாக காதல் வரணும், இப்படியாக ஒரு பெண்ணை பார்க்கணும். முக்கூர்ணி விநாயகர் இருப்பார், ஒரு பெரிய யானை வந்து அப்படி அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும்.
பெரிய யானை அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும், யானையே உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த யானை கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கையேந்தி நிற்கிறாங்க. நான் இப்படியே திரும்பி பார்க்குறேன், உண்மையிலேயே கோயில் யானை இருக்கு. இந்த கோயில் யானை என்ன தெரியுமா பண்ணுது? மக்கள் கிட்ட கையேந்தி நிற்கிது, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு இந்த கோயில் யானை மக்கள் கிட்ட கையேந்தி. நான் ரெண்டுக்கும் பார்க்கிறேன், ரெண்டுக்கும் என்னப்பா வித்தியாசம்? ஒரு யானை மக்களிடம் கையேந்தி கொண்டிருக்கிறது, இன்னொரு யானையிடம் மக்கள் கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு யானைக்கு என்னப்பா வித்தியாசம் பாக்குறேங்க. விநாயகர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய கைகள்ல ஒரு கையில ஏடு வச்சிருக்காங்க, ஏடு, இன்னொரு கையில அங்குசம் வச்சிருப்பாரு. பாத்தீங்கன்னா தெரியும், இன்னொரு கையில அங்குசம் வச்சிருப்பாரு முக்குருணி விநாயகர்ல. என்னப்பா அர்த்தம்னா, என்னுடைய பலம் அறிவு, என்னுடைய பலவீனம் மதம் பிடிக்கிறது. யானைக்கு மதம் பிடிக்குமா? என்னுடைய பலவீனம் மதம் பிடிக்கிறது. ஆனால் என்னுடைய பலவீனத்தை சரி செய்யக்கூடிய ஆயுதமான அங்குசத்தை நான் கையிலேயே வைத்திருக்கிறேன். அதனால் நான் நாயகனுக்கெல்லாம் நாயகனான விநாயகனாக அமர்ந்திருக்கிறேன்றதை விநாயகன் நம்ம காத்துட்டு போறாரு. எவன் ஒருவன் தன் பலமும் தெரிந்து தன்னுடைய பலவீனமும் தெரிந்து அந்த பலவீனத்தை சரி செய்யக்கூடிய ஆயுதத்தை தன் கையில் வைத்திருக்கிறானோ அவன் நாயகனுக்கெல்லாம் நாயகனான விநாயகனாக இருப்பான். பலமும் பலவீனமும் தெரியாதவன் சாதாரண மிருகமாக மற்றவர்களிடம் கையேந்தி கொண்டிருப்பான்றதை இந்த யானையும் அந்த யானையும் நமக்கு கத்துக் கொடுத்துட்டு போச்சு. இந்த காட்சி நமக்கு கத்துக் கொடுத்துட்டு போச்சு. லியாண்டோ டிராவின்சின்றவர் வந்து இயேசுநாதரினுடைய படத்தை வரைகிறார். அவர் என்ன பண்றாருன்னா, நல்ல ஒரு அன்பான முகம் வேணும் அப்படின்றதுக்காக தேடுறார். ஒரு 12ஆம் படிக்கக்கூடிய பள்ளிக்கூட மாணவனுடைய முகம் அவருக்கு கிடைக்குது, வரைகிறார். 5 வருஷம் ஆகுது. யூதாஸ்ன்னு அவரை காட்டி கொடுத்தாங்கல்ல, அவருடைய முகத்தை தேடி வரையணுன்றதுக்காக கொடூரமான ஒரு முகத்தை தேடுறாரு. எங்க தேடியுமே கிடைக்கவே இல்லை. 5 வருஷம் தேடுறாரு, 5 வருஷமா கிடைக்கவே இல்லை. ஒரு சிறைச்சாலையில ஒரு ஆயுள் தண்டனை கைதியுடைய முகம் பார்த்தா அவ்வளவு கொடூரமா இருக்கு. அவனை உட்கார வச்சு நீதாண்டா யூதாஸ்ன்னு அவரை வரைகிறாரு. அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன்பா சிரிக்கிறேன், என்ன உங்களுக்கு தெரியலையா? 5 வருஷத்துக்கு முன்னாடி இயேசுநாதருக்கு மாடலா உட்கார வச்சீங்களே, அது நான் தான் அப்படின்னா, அது நான் தான் அப்படின்னா. உண்மையிலே நடந்த சம்பவம் சார். லாஸ்ட் சப்பர்ன்ற ஓவியத்துல அந்த ஓவியம் இருக்கும், லியாண்டோ டாவின்சி அவர்களுடைய ஓவியம். என்னப்பா தெரியுதுன்னா, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு இயேசுநாதரும் இருக்கிறார், ஒரு யூதாசும் இருக்கிறார் என்பதை இந்த சம்பவம் நமக்கு கத்துக் கொடுக்குது. சாப்பிட்றப்ப இலைய போட்ட உடனே அங்க பாயாசத்தை ஊத்திட்டா நம்மால் என்ன பண்ணுவான், எடுத்து நக்கிரக்கூடாது. பாயாசத்தை ஊத்தினோடனே நம்மால் டப்புன்னு எடுத்து சாப்பிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. என்ன பண்ணுவோம், பாயாசம் ஊற்றி சக்கரை பொங்கல் வச்சு கொஞ்சம் பொரியல் போட்டு கூட்டு போட்டு சாதம் போட்டு நெய் ஊற்றி எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் வரைக்கும் நம்ம ஆள் பசியில பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்க டக்குன்னு எடுத்து சாப்பிடக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருப்போம். பக்கத்தில் வந்த விருந்தினர் சாப்பிட்ட பிறகு, இங்கு எல்லோருக்கும் அன்னதானங்கள் கொடுத்த பிறகுதான் இவர் ஒரு வாயை எடுத்து வைப்பார். கரெக்டா சார்? இதுதான் நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம். என்ன அர்த்தம் தெரியுமா? எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இதை வந்து வெள்ளைக்காரன் கண்டுபிடிக்கிறான். பசியில கூட ஒரு விஷயத்துக்கு உடனே போய் அதை ரியாக்ட் ஆகாம, பசியில் எவன் ஒருவன் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்த முடிகிறதோ அவன் கோபத்திலும் காமத்திலும் குரோதத்திலும் அவனால் அதை கட்டுப்படுத்த முடியும் என்பதை காட்டுவதற்காக தமிழர்கள் என்ன பண்ணாங்களா, எல்லாம் பரிமாறி கடைசியா விருந்தினர் சாப்பிட்ட பிறகுதான்ப்பா நீ சாப்பிடணும்னு அவனுடைய ஆழ் மனதிற்குள் பதிய வைத்தார்கள். பொதுவா இந்த மேடைக்கு இந்த பக்கம் இருப்பவர்கள் ஏதோ அறிவு சார்ந்தவர்கள் போலவும், மேடைக்கு இந்த பக்கம் இருந்தவங்க அறிவுரை சொல்பவர்கள் போலவும், ஆன்மீக விஷயங்கள் அதிகம் தெரிந்தவர்கள் போலவும், மேடைக்கு அந்த பக்கம் இருப்பவர்கள் ஏதோ அறிவுரையை கேட்க வந்தவர்கள் போலவும், அறிவுரையை கேட்டு அதன்படி நடக்கிறதுக்காக பின்பற்ற வந்தவர்கள் போலவும் ஒரு பிம்பத்தை எல்லாரும் உருவாக்கிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இல்ல, நம்ம பூஜை பாத்திரம் விளக்குவோமா? எதை வச்சுமா தேய்ப்போம் பூஜை பாத்திரத்தை? புளிய வந்து செம்பு பாத்திரம் பளிச்சு ஆகணும்னா என்ன பண்ணுவோம்? இப்ப இந்த பாத்திரத்தை எடுத்து புளிய வச்சு தேய்ப்போமா? பாத்திரம் கருப்பா இருக்குமா? இப்ப இந்த புளிய வச்சு தேய்ச்ச உடனே அந்த பாத்திரம் என்னமாகும்? பளபளப்பாயிடும். கரெக்டா? இந்த பளபளப்பு புளியில் இருந்ததா பாத்திரத்துல இருந்துச்சா? பாத்திரத்துல இருந்துச்சா புளியில இருந்துச்சா? பாத்திரத்துல இருந்தது. கரெக்டா? இந்த பாத்திரத்துக்குள் இருக்கக்கூடிய பளபளப்பை வெளியே கொண்டு வருவதற்காக ஒரு புளி இருக்கும் இல்லையா? அந்த புளியான ஒரு கருவி தாங்க நானு. பளபளப்பு உங்களிடம்தான் இருக்கிறது. உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பளபளப்பை வெளியே கொண்டு வருவதற்காக எப்படி ஒரு பீதாம்பரி பவுடரை பலசர கடையில இருந்து வாங்கிட்டு வருவோமோ, ஒரு புளியை விளக்குறதுக்காக ஒரு புளியை எடுத்துட்டு வருவோமோ, அப்படியாக என்னை கொண்டு வந்து அமர்த்தி வைத்ததற்காக உண்மையிலேயே இந்த மண்ணிற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரியா? பரீட்சைன்றது நமக்கான ஒரு வாய்ப்பு, வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் வாழ்க்கையின் பல வாய்ப்புகள் நமக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுக்கான முயற்சிகளை செய்ய கண்டிப்பான முறையில் இத்தனை பெரியவர்கள் உங்களை கைட் பண்றதுக்காக வந்திருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கான கதவுகள் திறக்கும், அதுக்காக நீங்க போராடுங்க. ஆனா அந்த ரிசல்ட்டை ஏத்துக்காங்க. தவறான முடிவுகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் பார்க்கறது, இந்த நியூஸ் பேப்பர்ல பார்க்கறதுல சின்னதாக ரிசல்ட் போயிடுச்சுன்னா, இது ஏன் நான் கூட இன்க்ரீஸ் பண்ணி சொல்றேன்னா, நீ பரீட்சை எப்படி எழுதணும்னு சொல்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா பரீட்சையை முடிச்சதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை எப்படி ஏத்துக்கணும்னு சொல்றதுக்கு ஒரு அண்ணன் வேணும்ல. அதனால நான் இந்த விஷயத்தை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி சொல்லிட்டு போறேன். குறிப்பா பெண் பிள்ளைகளுக்கு இது சென்சிட்டிவா எடுத்துக்காதீங்க ரிசல்ட்ஸை என்றைக்கும் சென்சிட்டிவ். ஏன்னா வீட்டில் சொல்லுவாங்க, எங்க அக்கா பையனோட 2 மார்க்காவது நீ கூட வாங்கிடணும்வாங்க. உங்க அக்கா பையனோட கூட வாங்குறதுக்கு நான் பிறந்திருக்கேன்னு கேளு. உங்க அக்கா பையனோட கூட வாங்குறதுக்கு நான் பிறக்கல, நான் என் மார்க்கை தாங்க வாங்க முடியும். சொல்லுங்க, சரியா? சொல்லுங்க, ரிசல்ட்டை ஏத்துக்கங்க. இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், இயல் அறிந்தோன் தமிழ் படித்தால் நடை பிறக்கும், திசை அறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும், அறிவுடையோன் ஏடொன்றே அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேனமுற தமிழோசை வாழ்க நன்று. உனக்கு திறமை இருந்தா நீ ஜெயிச்சிடலாமா?
பருப்பு கடைஞ்சு ஊத்துன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம்ல, பாத்துருக்கீங்களா? பருப்பு கடைஞ்சு ஊத்துன்னு சாதம் போட்டு கையில சாதம் போட்டு பருப்பு ஊத்தி நெய் ஊத்தி பிசைஞ்சு உனக்கு ஒரு வாய், அம்மாக்கு ஒரு வாய், அப்பாக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய், நாய்க்குட்டிக்கு ஒரு வாய், காக்காய்க்கு ஒரு வாய். இந்த விளையாட்டு பாத்துருக்கீங்களா? கொடுத்துட்டு என்னம்மா பண்ணுவோம்? தட்டை கழுவி கொட்டி கிச்சு கிச்சு மூட்டுவாங்களா? என்னப்பா அர்த்தம்? நாங்க இந்த விளையாட்டுல ஒரு அர்த்தத்தை வச்சாங்க தமிழ். என்ன தெரியுமா அர்த்தம்? நீ மட்டும் சாப்பிடக்கூடாது தங்கம், நீ சாப்பிடும் போதே எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். கொடுத்துட்டா நம்ம கிட்ட போயிருச்சேன்னு வருத்தப்படக்கூடாது, கொடுத்து விட்டு அழுகக்கூடாது, கொடுத்து விட்டு சிரிக்க வேண்டும் என்பதற்காக செயற்கையாக கிச்சு கிச்சு மூட்டி குழந்தைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தை கற்றுக் கொடுத்த இனம் நமது தமிழினம்.